Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தில் நடித்த துஷாரா விஜயன் அவர்கள் வந்து சமீபத்தில் இப்போ ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு பேட்டி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயன் படத்தில் அவங்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் வெகுவாக எல்லாராலையும் பாராட்டப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுடைய நடிப்பு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடுத்த படத்தில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை தூண்டி விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் அவங்களோட அடுத்த படமான வேட்டையன் திரைப்படம் தான் வரப்போகுது. ஸோ அது சம்மந்தமாக அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. அவங்க பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் இருந்திருக்கேன், மறக்காம பாருங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்ககிட்ட கேட்குறாங்க, வேட்டையனில் ரஜினி சார் கூட நடித்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி எங்க கூட ஷேர் பண்ணுங்க அப்படின்னும் போது அவங்க சொல்கிறாங்க, எனக்கு இந்த ஸ்டோரி வந்து நரேஷன் பண்ணும் போதே வந்து ரஜினி சார் கூட இந்த மாதிரி சீன்ஸ்லாம் என் கூட வந்து பண்ண போறாரு, அவருக்கு எனக்கு இந்த சீன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னும் போது நான் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு அந்த ஃபேன் இதில் இருந்து நான் அதை பார்க்கும்போது எனக்கு அந்த மொமெண்ட்லாம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. எனக்கு வந்து நான் வந்து திருவாண்டமுக்கு போயிட்டேன். மறுநாள் வந்து எனக்கும் ரஜினி சாருக்கும் அந்த ஒரு காட்சி இருக்கு. ஸோ முதல் காட்சி எனக்கு ரஜினி சார் கூட தான். எனக்கு முதல் நாள் ராத்திரி நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு ஃபீவரே வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயம் இருந்தது, எப்படி பண்ண போறேன், பர்ஃபார்ம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரஜினி சார் கூட நடிச்சது அவ்வளோ சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், செம்ம ஜாலியாக இருந்தது. ஆனால் அதே சமயம் எனக்கு இன்னொன்று ஒரு பெரிய வந்து ஆஃபர் என்னன்னா, இந்த படத்தில் எனக்கு அதோட ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல், என்னோட ரோல். ஸோ எனக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு பக்கம் ரஜினி சார் கூட நடிக்கிறது அவ்வளோ எக்ஸைட்டிங், இன்னொரு பக்கம் என்னோட ரோல் இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரோல், ரொம்பவே பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான ஒரு ரோல் எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆங்கர் வந்து கேட்குறாங்க, நாங்கள் நிறைய இடத்துல கேள்விப்படுறதுன்னா இந்த படத்தில் நீங்கள் ரஜினி சாரோடைய தங்கச்சியாக வரீங்க அப்படின்ற மாரி நாங்கள் கேள்விப்படுறோம், உண்மையா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல துஷாரா விஜயன் அவர்கள் வந்து எல்லாத்தையும் நானும் எதுவுமே சொல்ல முடியாதுங்க, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு தான் அந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்ப்பீங்க, சில விஷயம்லாம் நம்ம எதுவுமே சொல்லாமல் டேரெக்டாக வந்து தேட்டரில் பார்த்தா தான் அது வந்து நல்லா இருக்கும், நான் ஏதாவது தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிட்டேனாக்கா அவ்வளோதான், ரொம்ப போயிடும் எனக்கும் என்னோட ப்ரொடக்ஷன் டீமுக்கும், அதனால என்கிட்ட அதை பற்றி எதுவுமே கேட்காதீங்க, நீங்கள் வந்து படத்தில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பூசி மழுப்பிட்டாங்க. ஸோ அவங்க பேசின அந்த தோரணை அப்படின்னாக்கா அவங்க இந்த படத்தில் ரஜினி சாரோடைய தங்கச்சியாக தான் நடிக்கிறாங்க, அதனால தான் அவருக்கு வந்து அவங்க வந்து அப்படி ஒரு பதிலை சொல்லி மழுப்பிட்டாங்கன்ற மாதிரி இருந்தது. மறக்காம அந்த வீடியோ பாருங்க, வீடியோ பார்த்தா உங்களுக்கே அது புரியும் ஃப்ரெண்ட்ஸ்.